வாங்க எல்லாரும் வாங்க ரொம்ப அப்படின்னு செஞ்சுட்டு போயிடாம ரொம்ப மனசுல இருந்து ஆடின ஒருத்தரே வந்து போய் இங்கே செய்யறாரு அங்க இருக்கிற ஆறு பேரு அவங்க டிஷர்ட்டை கலட்டிட்டா சென்டா மேலாம் மாட்டி டக்குனு இதெல்லாம் இது எல்லாம் இருக்குல்ல இது ரொம்ப எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இல்லையா இருக்கும் காலேஷ் சேர்ந்து நமக்கு என்ன வேணும் ஒரு மொமெண்ட் கிரியேட் பண்ணும் அதை யாரு பண்ணு செண்டமல் அடிச்சேன் வயல் வச்சா வேணாம் சொல்ல போறோம் இசை வந்தா போகும் தானே அது ரொம்ப அழகா எடுத்துட்டு வந்து அதை கொடுத்து எல்லாரும் ரொம்ப ஆத்மாத்மா செஞ்சாங்க அது அம்மா பாட்டு பாடும்போது எங்க அம்மா அழுதான் ஓகே வாசிக்கிற ஒரு அழுது அப்படி ரொம்ப அழகா அந்த மொமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்து அது ரொம்ப நேர்த்தியா பண்ண சென்னை சார் ரொம்ப நன்றி சொன்னா பிக் பாஸே வெடிக்கும்